கறி சமைக்கலான்னு காட்டுக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் கறி அலசிக்கிட்டு இருக்கோம். மூணு பேர் கல் எடுக்க போயிருக்காங்க, ஆளை காணோம்.
சரியான காடு, காட்டுக்குள்ளே வந்தாச்சு. செம்பில் கிளாஸோட வந்து
சுடுகாடு பக்கத்தில் கொண்டு வந்து பொட்டிக்கிறா. என்ன பண்றது?
அவன் எங்க? ஆ, அங்கே எடுத்து வந்திருக்கலாம் அழகா குட்டி குட்டியா பாலத்துக்கிட்ட. தண்டி கல்லை எடுத்து வந்து எப்படா இது உனக்கு பெரிய சட்டி.
என்ன இன்னும் ஒரு கல் வேணும். இந்த கல்லை தூக்கிட்டு வராங்க முட்டா போயில.
ஏன் தூக்கி நிற்காதா?
அது எப்படி நிற்கும்? அது மேலே ரெண்டு
தீ
இந்த செங்கங்களை தூக்கி வைக்க வேண்டியது.
அதில் எப்படி செங்கல் வைப்ப? சமமாக இருக்கா செங்கல் வைக்க?
தீப்பெட்டி வாங்கலை, ஒன்றும் வாங்கலை.
தீப்பெட்டி வாங்கலையா?
ஆ, மூணு தீப்பெட்டி எதுக்குடா?
மூணு தீப்பெட்டி வாங்கியிருக்கோம். ஒரு பத்தாயிரம் மூணு தீப்பெட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு தீப்பெட்டிலாம் வாங்கினியே, பொடி கரெக்டான பொடி வாங்கலையே. ம், நல்லா அலசணும்டா, அப்போதான் அந்த கிருமிலாம் போகும். மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசு,
மொத்தமாக இருக்குடா. போதுமாடா கொஞ்சம் கூட கடை.
உங்களுக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்டா.
இருந்தா கூட கொஞ்சம் சாப்பிடலாம்.
ம்,
மாறி புரிஞ்சு.
இது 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 கெமிஸ்ட்ரி எடுத்து வந்திருக்கியா? ஆர்ட்டு உண்டு தானா?
நம்மளுதேன் Twelfth chemistry
என்ன
இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க உள்ள.
நோட்ஸு
இப்போ தாண்டா சரவணா வந்து ஒரு மாஸ்டர்னு ப்ரூவ் பண்ணுறாள் கரெக்டா.
அவங்க அப்பு வச்சு அவனுக்கு அப்படியே இருக்கு. வேற
மாஸ்டர் மயன்ல கரெக்டாக இருப்பாப்ல.
கருணாகுமார் சமையல் கீழே கொஞ்சம் எது சொன்னியா பொட்டல்த்துல
எஸ்பி எஸ்பி அந்த கறி என்ன விலை?
எஸ்பியா? எந்த கலை வாங்கினியா?
கறிக்கடையில
கறிக்கடை தான் இல்லை.
சரியான காமெடி. பிடிச்சிருச்சுடா, பிடிச்சிருச்சுடா,
ஏண்டா மூணு தீப்பெட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
அள்ளி போடுறா எல்லாத்தையும்.
செங்கல்ல விட்டு
போட்டு விடு போட்டு விடு போட்டுக்கிறோம்.
என்னாச்சு இந்த பாசம்?
இதுக்கு நான் என்னைக்கே பத்தாத.
என்ன ஆமாங்க மாப்ப
ஏடா உடைய மாட்டுதா? இந்த பூமுள்ள பிறக்கி வைங்கடா.
ரெண்டு மூணு கட்டை எடுத்தது ஊ முள்ளு எவ்வளவு முள்ளு புறக்கி வைக்கிறது?
ஊத்துறா ஊத்துறா.
அது கரெக்டா வந்துடும்டா. ம், நாட்டுக்கோழிடா பிராய்லர்.
இருக்கும்டா, அதுவா வரும்டா, கிண்டுங்கடா.
உப்பு அந்த பாரத்தா கூட போட்டுவிட்டு கடைசியில திரும்ப தண்ணியில அலசி திரும்ப சமைச்ச கதையெல்லாம் உண்டுடா. சரியான சங்கட்டம்டா. உப்பு நான் கொஞ்சம் போடுவேன், அவங்க கொஞ்சம் அங்கிட்டு திரும்பறக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க. நாய் எப்படியோ மோப்பம் முடிச்சு வந்துருதே.
அது நாய் இல்லை, அது வந்து வெறுகு.
உடன் உடன் பிறவா சகோதரர்.
சுப்பிரமணி லைட்டா அப்படியே மேலாப்புல
மேலே அப்புறம் தூவணும். ஆ போதும் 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 போதும்.
போதுமா?
மலை சாரல் மாதிரி இப்படி தூக்கு.
தம்பி இங்க ரைஸ் போடுற மாதிரி போடக்கூடாது தம்பி. கறி வந்து ரைஸ் போடுறதுனால சட்டி எடுத்து பறக்கட்டுறாங்க.
ரைஸ் பண்ண
ஏன் ரைஸ் போட்டிருக்கானா என்ன? ஏடா சரவணா, ரைஸ் போட தெரியுமா?
எத்தனை போட்டது
மாஸ்டர் மயன் ரைஸ் போட தெரியாதா? அப்பா
ரைஸ்? நாங்கள்
எல்லாம் போடா
ஐயோ, அவ அப்பாக்கு தெரியாது.
எத்தனை தாய்மொழி தாய்மொழி திருவிழாலே போட்டோமண்ணே.
ஆ
வேற யாராச்சும் பாத்துறாங்க.
தாய்மொழி திருவிழா.
தாயமொழி திருவிழால போட்டுறியா?
ம் பெரியப்பா கடையில் அவர் தான் போதல
பெரிய போறெல்லாம் காலையில் திண்டது.
ஆ
போதை போட்டு படுத்துறாரு அவரு.
ஆமா, நான் பார்க்கல, அந்த பெஞ்சில படுத்து கிடந்தாரு.
ஆ அபிஷேக் தான் அப்புறம் போட்டேன்.
நான் பெரிய போறெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது திண்டேன்.
டேய் டேய் இது பிடிக்கலடா, தீயே பிடிக்கலடா, வாங்கடா.
நீ கீழே உள்ள புல்லெல்லாம் சீச்சிட்டாங்க.
இந்த கட்டையை எடுத்து வை வேண்டாம், ரெண்டு கட்டைய.
சந்தோஷ், அந்த பக்கம் எடுத்து வைடா சந்தோஷ்.
டேய் எல்லா சைடும் வைங்கடா.
இந்த கட்டையை எடுத்துக்கலாம்.
மூணு பக்கம் இருக்கு, மூணு பக்கம் வைக்க முடியும்.
அதை சும்மா வை, லாஸ்ட்ல பிச்சு எடுத்துக்கலாம்.
இல்லை இதை இதை மேலே வச்சுக்கிட்டு ஆ
மிளகா அந்த பொடி போட்டா கரெக்டா வந்துடும்டா. மிரட்டுறாப்லையே
வெந்துருச்சுடா கறி. வெந்துருமா? டீ வேப்பங்குச்சி தாண்டா மலை மலைன்னு இருக்குது. வைங்கடா வேப்பங்குச்சி தூக்கி. டீ வேப்பங்குச்சி எரிய கூடாது.
நேசு.
கட்டை எடுத்து
வேப்பங்குச்சி எரிக்க கூடாதா? யாரா சொன்னது?
அதை விட இதுக்கெல்லாம் டீச்சர்ட்டுக்கெல்லாம் வேப்பங்குச்சி போடுறாங்க.
டேய்
அது சாமி பொருள், இந்த காடு அது சாமி இல்ல.
அது வந்து சாமி சாமிக்கு இது வந்து பேய்க்கு வந்தது, கறி பேய்க்கு வந்தது. போட்டுருவோம். உப்பு கொஞ்சம் எடுங்க, எப்போயே போட்டுருவோம். பயங்கர அந்த கட்டையை அமேசு.
என்னாச்சு?
இல்லடா,
இன்ஜூரி இன்ஜூரி பிராண்ட்
அப்படியே சும்மா நிக்கிறீங்க. அரை மணி நேரம் அரை மணி நேரம் அண்ணன் பிச்சுப்பியா இருக்குது.
புதூர் போறானே.
நிசாந்த் திடீர்னு போயிட்டு இருக்கேன், என்ன காரணம் தெரியலையே.
அண்ணா டேய்
இதுல நல்லா கொழுப்பு மாதிரி வருது, ஆட்டுக்கறி மாதிரி வந்துச்சு பாருடா.
ம்
நல்லா ஆட்டுக்கறி மாதிரி இருக்கு.
ஏய் மிளகா பீங்கடா.
டேய் டேய், இந்த மிளகா போதும்டா.
போடுறா முட்டையன்
ஏய் மேசி தான் கரெக்டான அளவு.
உரப்பா இருந்தாலும் நல்லா இருக்கேன்.
அதே மசாலா வேற போடுறோம், சும்மா வேணாம்.
மசாலா கம்மி பண்ணிட்டு போனோம்.
ம்
மூஞ்சி வந்து வச்சுருவாங்க.
டேய், இவ்வளவு மிளகாடா, கறியோட மிளகா தான்டா அதிகமா தெரியுது சரவணா.
மசாலா எடு, மசாலா எடு, உப்பு எடு.
மாஸ்டர் தயாராட்டாப்ல.
அடுத்த மாசம் கரண்ட் கரண்ட் எடு, கரண்ட் எடு, கரண்ட் எடு.
டேய், மலை சாரல் மாதிரி தூவி விடுறா. ம் நல்லா இருக்குடா. ம் அதையும் போடு,
மோ ஒன்னே மோந்து பார்க்க சொன்னா முக்கியம்.
ரெண்டு பொடி போடு, கரெக்டா இருக்கும். இப்ப கென்றா
தரமான உப்பு கறி ரெடி.
தரமான உப்பு கறிடா, ஆனா செம்மையா இருக்கும்டா.
அப்போ இந்த மசாலா ஃபுல்லாக கீழே போகும்.
ம் அதுதான்டா மாஸ்டர் வேணுங்கிறது. நம்மன்னா சும்மா டேரெக்டாக கறியில் ஊற்றிருப்போம்.
இதில் ஒட்டி ஒரு மசாலா ஃபுல்லாக
ஆ சூப்பரா சரவணா.
இந்தா
குழம்பு வச்சிட்டியா? கறி குழம்பு
கறி குழம்பு
போயிட்டாரா.
இப்போ கொஞ்சம் சரி என்ன பண்ண,
உப்பு மட்டும் பார்த்து போடுங்கடா.
உப்பு ஆனால் எல்லாத்துக்கும் பயன்படுதுல, ஆனால் கம்மி.
உப்பு இல்லைன்னா சோறே திங்க முடியாது.
ஏன் இந்த பக்கம் உள்ளவங்களும் உப்பே போட மாட்டாங்க.
நம்ம சோறு சாப்பாடு
போதும்ல?
போதும் போதும்.
இந்த இவ்வளோ ரெண்டு போட்டேன், ரெண்டு கை போட்டேன்.
போதும்ல, லாஸ்ட்ல பார்த்து பார்த்து போட்டுக்கலாம். நிறையா போச்சுன்னா போச்சு, கம்மியாக இருந்தாலும்
ஆ போடு.
கல் உப்பு வேற இருந்தா
தின்றுலாம்.
ஏன் சித்திர இந்த மாதிரி?
நான் இங்கே ஓரத்தில் வச்சிருக்கேன்.
அவ்வளோதான்டா, ரெடி ஆயிடுச்சுடா.
இல்லை
ஆமாம் ஒரே காடுறா.
இந்திக்காரங்க இல்லைடா, தோப்பு
எல்லா ஊர்லேயும் ஒரே தென்னை மரமாக இருக்கும். நம்ம ஊரில் வெறும் காடாவே இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஊர் பேர் பொட்டக்காடுன்னு வச்சுட்டு போயிட்டாங்களோ.
ஏன் நடுவில் இந்த பக்கம் கருப்பா, அந்த க இந்த பக்கம்.
யார் வச்சா யார் வச்சா
ஆ எவன் வச்சான்னு தெரியல.
அது நம்மள்ட்ட ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ இதில் அதே வைக்க போகிறேன் பயோல. இது என்ன சரியாது.
ம் என்ன தொங்க விட்டு போவோம்.
தீப்பெட்டி கூட ஒட்டு வச்சுட்டு போயிடுவோம்.
ம்
மிளகா கொஞ்சம் மிளகா வச்சுட்டு போயிடுவோம்.
ம் இது சுடுகாடு, இதுவும் சுடுகாடு.
எங்களை சுற்றி வரைய சுடுகாடு.
இங்கனக்குள்ள ஒரு சமையல். ஒரே பாத்துரா
அது ஏ அதில் வச்சு போய்க்கிறாரா
அதுல போய் காடு கதறிடுவேன். அதோட
கண்ணிலே கேப்
அது இலக போகுது இப்ப. டேய் அது பிளாஸ்டிக் தான்டா சரவணா.
அண்ணே
ம்
அடே சரியான சாப்பா இருக்குடா.
அதை எடுத்து வச்சு நக்கி பாடுறா சோடு.
எடுத்து நக்கி பாரு லைட்டா.
என்ன
முடிச்சுட்டிய
என்னாச்சு?
ரொம்ப
தண்ணி ஊற்றல, உப்புடா.
உப்பா?
உப்பா
உப்ப போடுறானே கேவல பைய.
என்ன ரெண்டு கையாக அள்ளிப்பட்டேன்.
டேய் கரெக்டா தான்டா இருக்கு. என்னடா உப்பா? குழம்பாக்கிட்டான்டா, அது சூப்பா மாறிடுச்சுடா.
குழம்பு
உப்பு அதிகமா போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டம்ளர் நல்லா சூப்பு கேத்தாப்ப டம்ளர்.
கரெக்டா கடைசியில இப்போ வந்து உப்பு அதிகமா போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி கெட்டு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாயகன் மீண்டும் வரான்.
கரெக்டு கரெக்டாக.
பரப்பு வாங்க.
ம்
ம்
வெந்துச்சு, அது மாதிரி வந்துச்சு. எப்படி இருக்கு?
உப்புலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கா எல்லாமே?
கரெக்டா இருக்கா? சாப்பிட்டு
ம் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் குடுறா, தின்னு பார்க்கட்டும்.
ரிவ்யூ சொல்லுங்க.
ரிவ்யூ சொல்லுங்க.
எனக்கெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும்.
சுட்டுருச்சு அவன் கையில. அவன் கையில சுட்டு புடிச்சு.
ம் கையில எத்தனை வந்துடா. அது என்ன ஊரு? இங்கே போனோமா? ஏதோ ஊர் தான்டா. இங்கே அது ஏதோ ஊர் தானே.
அண்ணே அண்ணே வரணும், திறந்து வச்ச கிரேவி போயிருச்சு வரணும்.
எல்லாம் நல்லா இருக்கா என்ன? ம் ஆ
அந்த கிரேவி அவ்வளோ இல்லை வரணும்.
இப்போதான்
கரெக்டா இருக்கும்டா.
தண்ணி சோறு தானே கரெக்டாக இருக்கேன்.
கையிலுமே பிடிச்சிருக்கணும், ஒரு கையில இருக்கக்கூடாது. ஏ கட்டா கட்டா வேணாம்டா.
அந்த கட்டை இருக்கிற அந்த கட்டை
ஆஹா டேய்
மொத்தமும் க்ளோஸ்.
முடிச்சிட்டியா?
சரியான சூடு. டேய் கட்ட வேணாம்.
டேய் வெரி குட்ரா. என்ன அவன் கையில பிடிச்சி இழுக்கிறாங்க?
உள்ளக்க சூடு இல்லனே, உள்ள
ஆ?
இவன் அதுக்கு மேல போயிட்டான்.
சூடு இல்லனே. ஏய் இங்க கூட சூடே இல்லடா. இங்க தொட்டு போறான், இங்க தொட்டு போறான், இங்க தொட்டு போறான்.
டேய் உனக்கு அனலுக்கு அதுக்கும் தெரியல. இப்ப கூலிங்கா இருக்கு.
இல்ல இங்க சூடு.
கறி ரெடி ஆயிடுச்சு.
நாலு பேர் என்னை திட்டுவாங்க.
ஏன் ஏன்டா
எதுக்கு வந்தா என்ன? கறி கரெக்டா திங்க மாதிரி வந்திருக்கு.
கொட்றா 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 கொட்றா. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
டேய் டேய் சிலந்தெல்லாம் பறக்குதுடா, கொடுத்துக்கடா.
கரண்டி வச்சு இழுத்து விடு, கொட்டின குப்புற கொட்டு. டேய் கரண்டியை கொட்டுறா.
கரண்ட் வச்சிருந்தோம்னா கிரேவியோட வராதுடா.
மொத்தமா குப்பரை கொட்ட போறாங்க.
இந்த கரண்ட் சொல்லிச்சு போதும் போதும்.
எனக்கு ஒரு மோர் பாயிண்ட் வேணும்டா.
வீடியோ எடுக்கிறேன்.
சும்மா சாப்பிடுங்கடா.
அண்ணே இதை திங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்க, கடைசியில் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுத்துரும்.
ம் ஆ இன்னைக்கடா நீங்கள் கேட்ரிங் பண்ண இடத்துல என்ன சாம்பாரா?
சாரில் உப்பு சாரில் மீன்.
புதுமனை புது விழா.
ம்
ஆமா அதெல்லாம் சாப்பிடவே இல்லை.
ம் சரியான கிரவுண்ட். ஆனால் அது கிரவுண்டாக ரெடி பண்ணால் சூப்பராக இருக்கும்டா.
யாரிடம்?